நீ ஒரு அடி நெருங்கினால் நான் 100 அடிகள் ஓடி வருவேன். சுந்தரர் பாடியது. வருவாரை மறுப்பதேனே, வருவாரை நான் வரவேற்கும். அர்த்தம், பக்தன் ஒரு படி எடுத்தாலே சிவன் கருணையுடன் 100 அடி முன்னே வருவார். உன் கர்மத்தை நான் சாமர்த்தியமாக நல்லதாக்குவேன், பொறுமை காத்திரு. சிவன் திருநாவுக்கரசரிடம் கூறியது போல, நினைத்த செயல் என்மை அருட்கொடி நல்வழி செய்வது. அர்த்தம், நல்ல நம்பிக்கை வைத்தால் உன் முயற்சிகளுக்கு நான் அருள் சேர்த்துத் தருவேன். உன் நெஞ்சம் நன்றாக இருந்தால் உலகமே நன்றாகும். அப்பர் பெருமான் சொல்வார், நல்லார் ஒருவர் உண்டானால் உலகம் நன்றாகும். அர்த்தம், மனம் தூய்மையாயிருந்தால் வாழ்க்கை தெளிவாகும். உன் ஒரு நெடிய மூச்சிலும் நான் இருக்கிறேன், தனிமை இல்லை. மாணிக்கவாசகர் திருவெம்பாவை இல் கூறினது. எனை உள்ளது எல்லாமே உன் அருளே. அர்த்தம், தனியாக உணர வேண்டாம், சிவன் உன் உள்ளத்தில் தியானமாக இருக்கிறார்.